அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நேற்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு பின்பாக பலரினுடைய பெரும் கேள்வியாக தொலைபேசியின் வாயிலாகவும் சமூக ஊடகங்களின் வாயிலாகவும் நம்ம கிட்ட கேட்டது ஒண்ணுதான். ஐயா இந்த மாதிரி கோவமா பேசிட்டாங்க, அடுத்து என்ன நடக்கும், பாமக இரண்டாக உடையுமா, ஐயா அணி அண்ணன் அணி அணின்னு சொல்லிட்டு இப்ப போயிட்டு இருக்குது, இது பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தாதா, இப்படியே போனா நமக்கு என்னதான் தீர்வு, அடுத்து பாமக நடக்க போவது என்ன என்பது போன்ற பல கேள்விகளை முன்வைத்திருந்தீங்க. நாம இதை ரெண்டு பக்கத்தில் அனலைஸ் பண்ணலாம். ஒன்று ஒரு யூடியூபராகவும் அனலைஸ் பண்ணலாம், இன்னொரு கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒரு நபராகவும் அனலைஸ் பண்ணலாம். எப்படி அனலைஸ் பண்ணாலுமே இந்த விஷயத்தை நாம் ரொம்ப சாஃப்டாக எடுத்துகிட்டு போக வேண்டிய சூழல் இருக்கிறோம். காரணம் என்னன்னா, அதிகார பகிர்வும் அதிகார மாற்றமும் ஒரு இயக்கத்துக்குள்ள வரக்குள்ள இந்த மாதிரியான சச்சரவுகள் வருவது என்பது இயல்புதான், இயல்புதான். காரணம் என்ன அப்படின்னா, இது எல்லா கட்சியிலுமே நடந்திருக்குது, நம்ம கட்சியில மட்டும் நடக்கல, எல்லா கட்சியிலுமே நடந்திருக்குது. பிற கட்சிகளில் நடக்கக்கூடிய விடயங்கள் என்பது வெளிவரல, ஆனால் நம்ம கட்சியில் நடக்கக்கூடிய விடயங்கள் என்பது ஒன் பை ஒன்னா ஒவ்வொன்றா அடுக்கடுக்காக வெளிவந்துக்கிட்டே இருக்குது. இதை நாம எப்படி கையாள போகிறோம், அடுத்து என்ன அப்படின்றத இங்கே எல்லோருக்குமே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் கொண்டதாக இருக்குது. ஒரே விஷயம்தான், மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அன்புமணி அவர்களை அடிப்படை பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் கிடையாது. அதை ஒரு மூர்கன் செய்வானா, அதை ஒரு முட்டாள் செய்வானா, அதை ஒரு மூடன் செய்வானா என்றுதான் அந்த வார்த்தையில கூட பயன்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, நான் 96,000 கிராமங்களுக்கு பயணம் செஞ்சிருக்கிறேன், 96,000க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கும் பயணம் செஞ்சும் பெரிய அளவில் ஒரு வெற்றி நிலைநாட்டியிருக்கிறேன். அன்புமணி அவர்களும் அந்த மாதிரியான பயணத்தை தொடங்க வேண்டும் என்று தான் சொல்லுகிறார்கள். அதே போல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ வரக்கூடிய 2 நாட்கள்ல மாவட்ட பொதுக்குழு கூட்டங்களை கலந்துக்க போறாங்க. அதற்கு பின்பாக இதுதான் முக்கியமான விஷயம், எல்லாரும் ஏதோ போல பேசிட்டு இருக்கிறாங்களே, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிராமம் முதற்கொண்டு சட்டமன்ற தொகுதி வாரியாக நாடாளுமன்ற தொகுதி வாரியாக ஒவ்வொரு பகுதிக்கும் செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாங்க. அண்ணனும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஜூலை 25, அதாவது அடுத்த மாதம் ஜூலை 25 ஐயாவுக்கு பிறந்த நாள், அந்த அகவை தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு பகுதி வாரியாக தொகுதி வாரியாக சட்டமன்ற வாரியாக ஒவ்வொரு கிராமத்திற்கும் நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஐயா தேவைன்னு சொன்னது இதுதான், அண்ணன் அவசியம்னு சொல்றது இதுதான். ஆக இதுதான் நம்மளுடைய செயல்பாடாக இருக்குது. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை வருது தான், அதுக்காக நம்ம சோர்ந்து போயிடுவோமானாக்கா சோர்ந்துலாம் போகக்கூடாது.
ஏன்னா இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் முடிந்ததற்கு பின்பாக 20 நாட்கள் இடைவெளிக்கு பின்பு கிராமந்தோறும் நடைபயணத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொள்ள போறாங்க. அதற்கு பின்பு ஒரு 5 மாதத்திற்குள்ள இந்த தேர்தல் எல்லா விஷயமுமே இருக்குது. அண்ணனும் சொன்னது என்ன? ஐயா அவர்கள் சொல்லுகின்ற கூட்டணியில் ஐயா அவர்கள் சொல்லுகின்ற செயலை செயலாக்குவதுதான் அடிப்படை தொண்டனாக என்னுடைய கடமைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டே விஷயம்தான். ஐயா இல்லாம அண்ணனா அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஆனா அண்ணனே இல்லாம எதிர்காலமானா அதுவும் கிடையாது. ஐயாவின் ஆலோசனையோடு அண்ணனின் தலைமை ஏற்கக்கூடிய சூழல்ல நம்ம இருக்கிறோம். அண்ணன் தான் நம்முடைய எதிர்காலம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதற்கு ஐயாவும் ஆணிவேராக உறுதுணையாக அண்ணனோடு இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணம். நிச்சயமா அது நடக்கும். இப்போவே பாருங்க, அதிமுகவை சார்ந்தவர்கள் மிக மிக முக்கியமானவர்கள் தோட்டத்தில் வந்து ஐயாவிடம் பேசியிருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கிறது, தகவல் கசிந்திருக்கிறது கூட்டணி குறித்து. இந்த நேரத்தில் நம்ம ஒன்றா இருப்போம் ஐயா, நீங்க வாங்க, கடந்த தேர்தலெல்லாம் நமக்கு ஏதோ ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுடுச்சு, இந்த தேர்தலை நம்மளாம் ஒன்றா நின்று சந்திப்போம், தேர்தலை சந்திப்போம்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட சி.வி. சண்முகம் அவர்கள் ஓப்பனாக சொன்னா இதுதான் உண்மை. சி.வி. சண்முகம் அவர்கள் 2 மணி நேரம் பேசியிருப்பதாக தெரிய வருகிறது. இது அண்ணனும் வந்து எதிர்க்க போறது கிடையாது. அண்ணனும் வந்து நம்ம எந்த யாரை வீழ்த்தணும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறாங்க. ஆகையினால நல்லதொரு கூட்டணியும் அமைய இருக்க போதா அந்த தகவலும் வெளிவந்திருக்குது. அது நல்லதாகவும் அமையணும்னு சொல்லிட்டு நாமெல்லாம் வேண்டிக் கொள்வோம். அதாவது இப்போ திமுக அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாமே பிளவு வரும், ஆனால் பிரிஞ்சு போயிடுவாங்க. நம்ம அப்படிலாம் போக மாட்டோம். அண்ணனும் நம்ம கட்சிக்குள்ளதான் இருக்கிறாங்க, ஐயாவும் நம்ம கட்சிக்குள்ளதான் இருக்கிறாங்க, இவங்க கூட தான் நம்ம இருக்க போறோம். இந்த இயக்கத்தை விட்டு போகின்ற எண்ணம் அப்படிங்கிறது இந்த இயக்கத்தில் சார்ந்து பயணிக்கக்கூடியவர்களுக்கு கிடையாது. பாமக-வில் அடுத்து என்ன நடக்கும் என்பது தான் பலருடைய கேள்வி. அதற்கு தான் இவ்வளவு நீண்ட விளக்கம். பாமக-வில் எல்லாம் நல்லதாக நடக்கும். இந்த அதிகார பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைலாம் நமக்கு வந்து நாம வந்து ஒரு தொண்டனாகவோ ஒரு களப்பணியாளனாகவோ உழைப்பாளனாகவோ அதை நம்ம யோசிக்கவே தேவையில்லை. அதெல்லாம் விரைவில் முடிவுக்கு வந்துடும். நம்ம நம்மளுடைய பணியை செய்வோம், நம்மளுடைய பகுதியில் இருக்கக்கூடிய கட்டமைப்பை வலுவாக்குவோம். யாராவது வந்து நம்மளை கேட்டால் கூட, என்னப்பா உங்க கட்சியில் ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னா, எந்த கட்சியில் பிரச்சனை இல்லை, இது இன்னைக்கு பெருசாக தெரியுது அப்படின்னா ஊடகங்கள் காரணம். இதை தாண்டி இந்த பிரச்சனைக்கு பின்பாக ஒரு வளர்ச்சி இருக்கும், அதை பற்றி நீங்கள்லாம் பேசுவீங்களான்னு கேளுங்க. நிச்சயமாக அதை நாம் ஏதோ ஒரு வெற்று வார்த்தைக்காகவோ காணொலிக்காகவோ சொல்ல, விரைவில் ஒரு நல்ல நேரம் பிறக்கும். அது எல்லோருக்குமான ஒரு நேரமாக தமிழகத்தினுடைய அரசியல் களம் உற்று நோக்கக்கூடிய அந்த சூழலை பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்படுத்தும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.